Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரை உயர்த்த உயர்த்த உங்களது வாழ்வு உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆதார வசனம் யோவான் பதி மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். உயர்வுக்கு தகுதியுள்ளவர்களே, மோசே வனாந்தரத்தின் வழியாக மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் மக்களை அழைத்து கொண்டு வருகிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் சாமானியப்பட்டவர்கள் அல்ல, வணங்கா கழுத்துள்ளவர். ஏராளமான தவறுகள், தவறுகளால் அவிசுவாச வார்த்தைகள், முறுமுறுப்பது, ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்வது. கொல்லிவாய் சர்ப்பத்தை உள்ளே விட்டு விட்டார். அது கடிக்கிறது. ஏகப்பட்ட பேர் இறந்து விழுகிறார்கள். உடனே முறையிடுகிறார்கள், இப்படி சாகடிக்கவா கூட்டிக் கொண்டு வந்தீர் என்று. உடனே அப்படி சொன்ன உடனே மோசே என்ன பண்ணுமா, தாழ விழுவான் ஆண்டவருடைய பாதத்தில். ஆண்டவர் ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து அதை ஒரு கோலில் மாட்டி தூக்கி வை, அதை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ கடித்தாலும் அவர்கள் விடுதலையாவார், அந்த விஷம் ஏறாது என்று சொல்லிவிட்டார். உடனே அதை செய்தான். அதை பார்த்தவர்கள் பிழைத்து கொண்டார்கள். அதற்கு ஞான அர்த்தம் உண்டு. மேற்கண்ட வசனத்தை சுருக்கி தருகிறேன். விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும். மனுஷகுமாரன் இயேசு, அவரை நாம் உயர்த்த வேண்டும். நித்திய ஜீவனை பரலோகம் போனதுக்கப்புறம் வாழ்றது கிடையாதுங்க. இங்கேயும் அவரோடு இருக்கிறோம், அங்கேயும் அவரோடு இருக்கிறோம். யுக யுகமாக அவரோடு இருக்கும் வாழ்வே நித்திய ஜீவன். ரட்சிக்கப்பட்ட வாழ்வு, அவருடைய பாதுகாப்புக்குள் இருக்கிற வாழ்வு, பூமியிலே சாட்சியாக வாழக்கூடிய வாழ்வு. நித்திய யாரு குமாரனை விசுவாசிக்கிறார், அந்த ஒன்றான மெய் தேவனை விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய குமாரனை விசுவாசிக்கிறார்களோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களுக்கு நித்திய ஜீவன் அளிக்கப்பட்டு விட்டு சொல்லுகிறது. அப்போ நித்திய ஜீவன் நமக்குள்ளே இருக்க வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இங்கேயும் வெளிப்படும், அங்கேயும் வெளிப்படும். அம்மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும். அந்த சர்ப்பம் உயர்த்தப்பட்டு பார்த்தார்களே, அது போல ஆதாம் ஏவாள் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாம், பாவத்தில் பிறந்தவர்கள். தாவீது சொல்கிறார், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஐந்து. கேட்டீர்களா? நம் சரித்திரமும் அப்படித்தான். இயேசு நமக்கு பாவ சாபத்திலிருந்து விடுதலை மட்டும் பெற்றுத்தரவில்லை, உலகில் வாழ என்னென்ன தேவையோ அத்தனையும் அவரது நாமத்தில் பெற்றுக்கொள்ளலாம். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். யோவான் பதினாலு பதினாலு.
மறுமையில் நித்திய ஜீவனை அடையலாம். அதற்குண்டான சகல ஆலோசனைகளையும் இங்கு தருகிறார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அதுதானே தரப்படுகிறது சபையில். ஆக்கினை தீர்ப்பு இல்லை. யாருக்கு? அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களுக்கு. இந்த ஏற்றுக்கொள்ளுதல், விசுவாசித்தல், கேட்டல், அவரை தேடுதல், பயந்து இருத்தல், நம்பி வாழுதல், ஆலோசனை கேட்டல், கீழ்ப்படிதல், இவைகளை சேர்ந்து ஒரே வார்த்தையில் சொல்வதுதான் இயேசு உயர்த்தப்படுதல், மனுஷகுமாரன் உயர்த்தப்படுதல். இது நமக்கும் அவருக்கும் உள்ள உறவை மையமாக கொண்டது. நீங்கள் எந்த செய்தியை கேட்டாலும் அதோட நரம்பு மைய முதுகெலும்பு போல வரக்கூடியது நமக்கும் அவருக்கும் உள்ள உறவு. இந்த உறவு கொச்சைப்பட விடக்கூடாது, தூஷணப்பட்டு விடக்கூடாது, மற்றவர்கள் பார்த்து ஏளனமாக பேசிவிடக்கூடாது. இந்த உறவு பலப்பட வேண்டும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் செய்தியை கேட்க கேட்க அந்த உறவு பலப்பட வேண்டும். அந்த உறவு பலப்பட்டால் உங்களுடைய உயர்வு ஒருவனும் தொட முடியாது. அது பலப்பட்டே ஆக வேண்டும். இதுதாங்க ஏதாவது கிடைக்கும் என்பதற்காக கொண்டுள்ள உறவு அல்ல. இயேசு தன் ஜீவனை துச்சமாக மதித்து நம்மை உயர்வாக விலை மதிப்பில்லாத ஆத்துமாக்களால் நினைத்ததால் பார்த்ததால் யாரும் கொடுக்க முடியாத ஒன்றை கொடுத்து மீட்டார். எல்லாருமே உயர்வாக பெரும் மதிப்பாக பொக்கிஷமாக கருது அவரவர் உயிரைத்தானே. ஐயோ, என் பிள்ளை எனக்கு உயிர், என் மனைவி எனக்கு உயிர், என் கணவன் இல்லைன்னா ஒன்றுமே நான் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அப்பா இல்லை, இப்படி எத்தனையோ சொல்வது நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் இருந்தால் கூடவே யாரும் இறப்பதில்லையே, மரிப்பதில்லையே, உயிரை விடுவதில்லையே. ஆபிரகாம் சொன்னார், அப்சலோமே உனக்கு பதிலாக நான் மரித்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று அழுதானே ஒழிய மரித்தானா? அப்படித்தான் நம்முடைய வாழ்வு கல்வாரியிலே அந்த வெற்று கல்லறையிலே ஆரம்பமாகும். அவரது வசனத்திற்கு கீழ்ப்படிந்த ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து, அதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம இந்த வாழ்விற்குள், கிறிஸ்தவ வாழ்விற்குள் என்டரானது. அறிக்கை செய்து எனக்கு மீட்பு வேண்டும், இந்த தெய்வம் வேண்டும், இந்த தகப்பன் வேண்டும் என்று வந்துவிட்டோம். மீட்பை பெற்றுக்கொண்டோம், விசுவாசித்தோம், தேவ கிருபையினாலே பெற்றுக்கொண்டோம். தேவ கிருபை நம்ம மேலே இருந்ததினால் அவர் உள்ளே ஒரு விதையாக வைத்த அந்த விசுவாசம் நம்மளிலே பற்றி கொண்டு நாம் பிடித்து கொண்டோம். இது ஆரம்பம், துவக்கம். பின் நடைமுறை வாழ்வு செழிப்பு, உயர்வு, மேன்மை, ஆரோக்கியம், பாதுகாப்பு, இன்னும் இன்னும் பல காரியங்களுக்கு இதுதான் ஃபார்முலா. அதாவது நம்முடைய விசுவாசமும் அவருடைய கிருபையும் இணைய வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை தரித்திர வாழ்க்கை அல்ல, புலம்பிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை அல்ல, சந்தேக வாழ்க்கை அல்ல, பயப்படுகிற வாழ்க்கை அல்ல, நெஞ்சு நிமிர்ந்து நடக்கக்கூடிய வாழ்வு. இது ஏன் தவறு விடுகிறோம் என்றால் அந்த உறவிலே ஒரு பிடிப்பு குறைவதுதான். அது மட்டும் இருந்தால் போதும், அவர் சொன்னதை செய்தால் போதும். இந்த விசுவாசத்தில் தான் நாம் அறிக்கையிலே, செயலிலே, காத்திருப்பதிலே, அவரை தேடுவதிலே காட்டுகிறோம், காட்ட வேண்டும். இதுதாங்க அவரை உயர்த்துதல். அவர் சம்பந்தப்பட்டது என்னெல்லாம் நீங்கள் செய்கிறீர்களோ அதெல்லாம் உயர்த்துதல். பயப்படுகிறீர்களா? உயர்த்துதல். கீழ்ப்படுகிறீர்களா? உயர்த்துதல். சபைக்கு போகிறீர்களா? உயர்த்துதல். ஞாயிற்றுக்கிழமை நான் வரமாட்டேன், நான் சபைக்குத்தான் போவேன் என்று சொல்கிறீர்களா? உயர்த்துகிறீர்கள்.
சாட்சியாக இருக்கிறீர்களா? உயர்த்துறீர்கள். தீமையை கண்டு ஓடி போகிறீர்களா? அவரை உயர்த்துதல். மோசே ஆரோன் தலைமையில் இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்தின் வழியாக வருகிறார். ரெவிதீமிலே அமலேக்கியர் இஸ்ரவேலு யுத்தம் பண்ணுகிறார். இவர்களுக்கு யுத்தம் பண்ணி பழக்கம் இல்லை. இவர்களுக்கு என்ன, செங்கல் செய்துதான் பழக்கம். அவர்களுக்கு வேறு யுத்தம் பண்ண தெரியவே தெரியாது. அப்போ இது யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கலாம். அப்போ வந்து சொல்கிறான், மோசே சொல்கிறான் யோசுவாய் பார்த்து, யோசுவா நீ ஆட்களை கூட்டிக் கொண்டு யுத்தம் பண்ணு அமலேக்கியர்களோட, நானும் ஆரோன் ஊரும் உன் மலையின் மேல் ஏறி நிற்கிறோம். நான் உங்களுக்கு அதை நான் வாசிக்கிறேன். மோசே தன் யோசுவா தனக்கு மோசே சொன்னபடி செய்து அமலேக்கியோடு யுத்தம் பண்ணினார். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியில் ஏறினார்கள். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில், கவனியுங்கள், இஸ்ரவேலை மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கர் மேற்கொண்டார்கள். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் மறுவரும் மறுபக்கத்திலிருந்து அவன் கைகளை தூக்கினார்கள், தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கையில் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாக இருந்தது. கேட்டீர்களா? இந்த ஒரே நிலையாக இருந்தது தான் நமக்கு தேவை. அவரை உயர்த்துதல் ஒரே நிலையாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வந்துவிட்டது, கஷ்டம் வந்து விட்டது, தொய்வு வந்து விட்டது என்பதற்காக நம்முடைய கை கீழே தளர்ந்து போகக்கூடாது. அவரை எப்பொழுது உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ எப்பொழுதெல்லாம் மோசேயின் கை மேலே உயர்த்தப்பட்டதோ இவர்கள் ஜெயித்தார்கள், இஸ்ரவேலர்கள். அவன் கை தாழ விடும் பொழுது அமலேக்கியர்கள் ஜெயித்தார்கள். கேட்டீர்களா? அப்படி நம்ம ஜீவியத்தில் அவரை உயர்த்தி கொண்டே தினமும் இருக்க வேண்டும். அது ரொம்ப பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என் நுகம் சுகம் லெகுவாகத்தான் இருக்குதுன்னு சொன்னார். நம்முடைய வாழ்வின் ஸ்டைல் ஆகிவிட வேண்டும். அதுதான். எங்கள் அப்பா இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, காலையில் இப்போ அஞ்சு மணி ஆயிடுச்சு, ஜெயிச்சு ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இந்த வேதம் வாசிக்கிறாங்க, இந்த புறப்பட்டாங்க. அப்படி உங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு உனக்கு வீட்டில் இருக்கிறவங்க திட்டம் தெளிவுமாகிறோம். இது சப் நிச்சயமாக செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு உணர்வை உண்டாக்க வேண்டும். எந்த பலவீனம், தோல்வி, எதிரி, நோய் ஒரு எதிரி. அக்கம் பக்கத்துக்காரங்க தேவையில்லாமல் சண்டைக்கு வந்தால் அது எதிரித்தனம் தான், எதிர்த்த தனக்கு. வேலை ஸ்தலத்தில் பஞ்சம், பற்றாக்குறை, வீட்டில் குழப்பம், ஆர்கியூமெண்ட், இவைகளெல்லாம் எதிரிகள், அமலேக்கியர்கள். இவைகள் நம்மை தாக்காது, கீழே தள்ளாது. எப்பொழுது நாம் அவரை உயர்த்தி கொண்டிருக்கும் பொழுது. அப்படி என்றால் இருபத்தி நான்கு மணி நேரம் உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பதை நம்ம வேலை செய்ய வேண்டாமா, வாழ வேண்டாமா? இது சாதாரண குழந்தையினுடைய கேள்வி. அப்படி அல்ல. நம்முடைய சிந்தை முழுவதும் அவரையே சார்ந்திருத்தல். ஒரு பிரச்சனை என்றால் உடனே செல்போனை எடுத்து அடுத்தவங்களை கூப்பிடக்கூடாது. பிரச்சனை என்றால் ஓடி போய் முழங்காலிட்டு ஜெபிக்க வேண்டும். இதுதான் உயர்த்துதல். அவருடைய வசனத்தை தூக்கி பிடிக்க வேண்டும், விட்டு கொடுக்கக்கூடாது. அவருடைய காரியத்தை முதலில் செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக இறங்கி வந்து கிரியை செய்வார். சத்துரு நம்மை தாக்க விடவே மாட்டார். அவர் அறிவார்.
உடனே அந்த சத்துருவுக்கு முன்பாக வந்து நிற்பார். அவனை தாக்குவதற்கு முன்பாக அவர் வந்து நிற்பாருங்க. அவன் வெக்கப்பட்டு திரும்பி போவான். இதுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன். ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை சந்திப்பதற்கு முன்பாக மெல்கிசேதேக்கை சந்தித்தார். இவன் மெல்கிசேதேக்கு என்பது இயேசுவுக்கு ஒப்பனை. அப்புறம்தான் அந்த ராஜாவை சந்திக்கிறார். ஏசா யாக்கோபு ரெண்டு பேரும் பிரதர்ஸ், உங்களுக்கு தெரியும். இப்பொழுது யாக்கோபு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார், திரும்பி ரெண்டு பரிவாரங்களோடு. ஏசா நானூறு பேர் எதிர்கொண்டு வருகிறான் என்று யாக்கோபுக்கு சொல்லப்பட்டது. அவர் நடுங்குகிறார். ஓ, நம்மளை கொன்றுவான், பழி வாங்கிடுவான். அவன் வந்து யாக்கோபை சந்திப்பதற்கு முன்பாகவே யாக்கோபு ஆற்றன் கரி கரையிலே கர்த்தர் சந்தித்தார். பெயரை மாற்றினார், ஆசீர்வதித்தார். ஏசா வந்து தாழ விழுந்தான். நட்பை காட்டினான், பகைமையை காட்டவில்லை. அப்படி யாரெல்லாம் உங்களை எதிர்க்க வேண்டும், கேட்க வேண்டும், மடக்க வேண்டும், பிடுங்க வேண்டும் என்று வருகிறார்களோ அதற்கு முன்பாகவே கர்த்தர் உங்கள் மேல் ஆவியானவர் இறங்கி விடுவார். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேச வைப்பார். அவர்கள் சரண்டர் ஆவார்கள். செய்து பாருங்கள். அழிக்க விடவில்லை. யாக்கோபு என்னிடத்தில் உங்கள் பெயரை போட்டுக்கொள்ளுங்க. இந்த பூச்சியை அழிக்க அவர் விடவில்லை, கரை சேர்த்தார். சிம்சோன் நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் போய்கொண்டிருக்கும் ஒரு சி ஒரு சிங்கம், ஒரு கெர்ச்சிக்கிற சிங்கம். சிங்கம் வந்து இவன் மேல் பாய்வதற்கு முன்பாகவே ஆவியானவர் அவன் மேல் இறங்கி விட்டார். கையில் ஒன்றும் இல்லைங்க, ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல கிழித்து போட்டு விட்டான். கேட்டீர்களா? இதேதான் ஒரு நோயோ பிரச்சனையோ யாரோ திட்டமிட்டு தாக்குவது, அது தாக்குவதற்கு முன்பாகவே கர்த்தர் நம்மேல் இறங்கி விடுவார். ஆவியானவர் நம்மளை பலப்படுத்தி விடுவார், ஞானம் கொடுப்பார், தப்பித்துக்கொள்ள வழி காட்டுவார், போகாதே என்று தடுப்பார், இந்த வழியாக திரும்பி போ என்பார். எப்பொழுது? அதை வந்து தாக்குவதற்கு முன்பாக. ஆம், நீங்கள் கர்த்தரை எக்காலத்தில் எல்லா நிலையிலும் அவர் நாமத்திற்கு சாட்சியும் அவரை பற்றி கொண்டிருப்பவர்களாக இருப்பேன். உங்கள் ஜீவியத்தில் அவரை உயர்த்தி கொண்டே இருப்பீர்கள் என்றால் எந்த எதிரியும் நோயும் பினான்ஸு தொய்வும் சண்டையும் வராது, வரவே வராது என்று சொல்லவில்லை. வந்து உங்களை தாக்குவதற்கு முன்பாக தப்பித்துக் கொள்ள வழியை காட்டுவார். அது ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரத்தை வாசித்து பாரு, உங்களுக்கு தெரிந்தது. யோசபாத் இவனை எதிர்த்து மூன்று ராஜாக்கள் வருகிறார்கள். இவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே எனக்கு ஒன்று புரியவில்லை, எனக்கு ஒன்று தெரியவில்லை, என் கையிலே ஆகவில்லை என்று. அந்த யுத்தம் என்னுடையது, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அவ்வளவுதான் சொன்னார் அவர். நீ இப்படி இப்படி செய்யலாம் சொல்லவே இல்லை. ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரத்திலிருந்து வாசித்து பாருங்கள். அவன் யுத்தம் செய்யும் போர் வீரர்களுக்கு முன்பாக ஒர்ஷிப் குரூப் நிறுத்தினான். பாடி கர்த்தர் நல்லவர் என்று பாடி துதிக்கும்படியான நிறுத்தினான். அப்ப எதிரி மூன்று ராஜாக்கள் மணலத்தனையாக நிற்கிறார்கள். என்ன நினைச்சா லூசு பயல்களாக இருக்கிறானு. அட யுத்தத்துக்கு வந்து நம்ம நிற்கிறோம், இதுக்கு பாட்டு பாடி ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்குதுன்னா நினச்சிருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த மூன்று ராஜாக்களை படையில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடித்து கொண்டு விழுந்தார்கள். யோசபாத்து யுத்தமே செய்யவில்லை, வெற்றி கொண்டார். கேட்டீர்களா? இதுதான் படிங்க, திரும்ப திரும்ப படியுங்கள். ரூத்து எப்படி உயர்த்தப்பட்டாள், ஆசீர்வதிக்கப்பட்டாள். இந்த மகளை எப்படி கரை சேர்ப்பது, இந்த மகனை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுவது, யார் பொண்ணு கொடுப்பார்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண, கவலை வேண்டாம். அவர் ஏற்கனவே எல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். நீங்கள் இதை பற்றி கவலைப்படவே கூடாது என்று வேதம் முழுதும் சொல்லப்படுகிறது. இன்று என்ன செய்ய வேண்டும், அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? கர்த்தருக்குள் வளருங்கள், பயத்தோடு வளருங்கள், தேவ பயத்தோடு வளருங்கள், கீழ்ப்படிதோடு வளருங்கள். கவ்வி கொண்டு கொத்தி கொண்டு போவார்கள். ஆண்டவர் ஏற்பாடு செய்து விட்டார். ரூத்துக்கு ஏற்பாடு செய்து வைக்கவில்லையா? அவ மோவாபிய ஸ்திரீ, அருவருப்பார்கள், யூதர்கள் சேர்த்து கொள்ளவே மாட்டார்கள். நடு மையத்தில் கொண்டு வந்து அவர் வைக்கவில்லையா? அப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்வு அமையும். ஹல்லேலூயா. அற்புத வாழ்வு ரூத்திற்கு போல. காலம் வரும்போது சகலமும் தானாய் கைகூடி வரும். இதை நீங்கள் நம்ப வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும். ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், நான் சீக்கிரம் சொல்லி முடிக்கிறேன். எலியா போகிறான் சாரிபாத்து ஊருக்கு, நீ போ என்று ஆண்டவர் சொல்லுறா, போகிறான். அங்கே ஒரு ஸ்திரீ விறகு பொறி கொண்டிருக்கிறாள். சந்திக்கிறான், தண்ணி கேட்குறான். தண்ணி கொண்டு வரப்போ எனக்கு ஒரு சின்ன அடை கொடுமான்னு கேட்குறான். நான் ரெண்டு மூணு விறகு பொறுக்கி நானும் என் பிள்ளை இருக்கிற துணூண்டு மாவு தான் இருக்குது, அதை சாப்பிட்டு செத்து போகலான்னு பொறுக்கிட்டு இருக்கிறோம். சரி, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன அடையை பண்ணி பண்ணி கொடுத்தான். கீழ்ப்படிந்தான். இதுதான் உயர்த்துதல். செத்தாலாம் வாசித்து பாருங்கள். மழை பெய்யும் வரை மா குறையவில்லை, என்ன குறையவில்லை. மகனே மகளே, கர்த்தர் உங்களது வீட்டில், உங்களது வாயில், உங்கள் சிந்தனையில் உயர உயர உங்கள் வாழ்வு எல்லாம் அத்தனை பேர் அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு உயர்த்தப்படும். சாட்சி, இந்த மேற்கண்ட சாட்சிகள் எல்லாம் உங்களை உற்சாகப்படுத்தும். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களது வாழ்வின் உயர்வும் தாழ்வும் நாங்கள் எடுக்கும் தீர்மானத்தில் இருக்கிறது என்பதை கண்டோம். இந்த வாழ்வின் முறையில் இருக்கிறது என்பதை கண்டோம். முதலில் நீர்தான் முக்கியமும் நீர்தான். உம்முடைய நாமம், உம்முடைய வார்த்தையும், உம்முடைய ரத்தம் மகிமைப்படுத்துவோம், கனப்படுத்துவோம். நாங்கள் கனம் பெறுவோம். நித்திய நித்தியமாய் உம்மோடு வாழ்வோம், அற்புதமாய் வாழ்வோம், செழிப்பாய் வாழ்வோம், சாட்சியாக வாழ்வோம். அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, நான் விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் தேவனுடைய கரத்தில் தான் இந்த எண்ணம் அவரை மகிமைப்படுத்தும். நானும் என் வீட்டோருமா வென்ற கர்த்தரையே சேவிப்போம். உன்னத வாழ்வு இன்றும் என்றும் வாழ்வோம். ஆமேன். அல்லேலூயா.